வாழையடி வாழ்க. மகா குருநாதர்கள் அகத்தியர் மற்றும் போகர் பெருமானின் திருவடிகள் போற்றி. இன்று நாம பார்க்க இருக்கக்கூடிய கீரையானது அரைக்கீரை. பொதுவா இந்த கீரையை வந்து பாத்தீங்கன்னா அருகீரை அப்படின்னும் குறிப்பிடுவாங்க. இது ஒரு சின்ன குத்துச்செடி மாதிரி வளரக்கூடியது. அதே நேரத்துல இந்த கீரை முளைக்கீரை, சிறுகீரை மாதிரி வேரோட பிடுங்கி பயன்படுத்தக்கூடிய ஒரு கீரை இல்லை. இதனுடைய சின்ன காம்புகளோட கட் பண்ணி மட்டுமே என்ன பண்ணுவாங்க, பயன்படுத்துவாங்க. இலை நல்ல பசுமையா இருக்கும். இதனுடைய காம்புகள் நல்ல சிவந்திருக்கும். இந்த அரைக்கீரையானது என்ன தன்மை வாய்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடுமையான உஷ்ணத்தன்மை வாய்ந்தது. அதே நேரத்துல இதனுடைய சுவை இனிப்பு சுவை வாய்ந்தது. இதுல அதிகப்படியா விட்டமின் ஏ மற்றும் சி சத்துக்கள் நிறைய உள்ளன. அரைக்கீரை வந்து பாத்தீங்கன்னா நமக்கு உடல்ல சீதளம், வாதம், நடுக்கம் போன்ற உபாதைகளை வந்து பரிபூர்ணமா குணம் குணப்படுத்தக்கூடிய ஒரு கீரையாகும். இந்த கீரையை பத்தி சொல்றப்ப முதல்ல ஒண்ணு சொன்னேன், இத சின்னதா கிள்ளியே எடுத்து பயன்படுத்துவாங்க அப்படின்னு. பொதுவா நம்ம வெளியில இருக்கக்கூடிய, அதாவது இந்த பிரபஞ்சத்துல நம்ம உடலை தாண்டி வெளியில இருக்கக்கூடிய பொருட்கள், நிறைய பொருட்கள் பார்த்தீங்கன்னா நம்ம உடல் உள்ளுறுப்புகள்ல அதனுடைய செயல்பாடுகள் அல்லது வடிவம் இது போன்ற தன்மைகள்ல பொருந்தக்கூடிய அளவுல இருக்கும். அதுபோலதான் இந்த அரைக்கீரைய கிள்ளி எடுத்தாலும் மீண்டும் துளிர்விடும். அது போன்ற ஒரு அமைப்பு நம்ம உடம்புல எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கல்லீரல். கல்லீரல் என்பது நீங்க பாதியா கட் பண்ணீங்கன்னா கூட கல்லீரல் தன்னைத்தானே வளர்த்து கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் வாய்ந்தது. எனவே இது கல்லீரலில் நன்கு வேலை செய்யக்கூடிய ஒரு கீரையுமாகும். அதனால்தான் கல்லீரலின் பலம் என்பது எதை எதிலெல்லாம் நமது உடலில் இருக்கிறது என்றால் நரம்பு தன்மையில் கல்லீரலின் பலம் இருக்கின்றது, தாது புஷ்டியில் கல்லீரலின் பலம் இருக்கின்றது. அதை போல்தான் அரைக்கீரையை பயன்படுத்துவதால் உடலுக்கு தாது பலத்தை அதிகரிக்கும், நரம்பு பலத்தை அதிகரிக்கும். இப்ப ஏற்கனவே சொன்ன மாதிரி நடுக்கம், இதெல்லாம் நரம்பு சார்ந்த பாதிப்புகள். சிறு வயதுல நிறைய தவறான பழக்கங்களால உயிராற்றலை நிறைய இழந்திருப்பாங்க. அது மாதிரியான நபர்களுக்கும் மேலும் உடல்ல அதிகப்படியான உஷ்ணத்தினாலையும் சக்தி வந்து ஸ்கலிதமாயிருக்கும். இவங்க எல்லோருக்குமே இந்த அரைக்கீரை அப்படிங்கிறது மிக அற்புதமான பலனை கொடுக்கக்கூடிய ஒன்னா இருக்கும்.
அதே நேரத்துல ஆரம்பத்துல இதனுடைய தன்மை உஷ்ணம்னு சொன்னதுனால சிலர் என்ன நினைப்பாங்க, அரைக்கீரை சாப்பிட்டா உடம்புல உஷ்ணம் அதிகமாயிரும் அப்படிங்கிற ஒரு பயம் இருந்தாலும் அதற்கு ஒரு அற்புதமான வழிமுறையும் இருக்கு. என்ன அப்படின்னா, இந்த கீரையை பயன்படுத்துறப்ப சிறிது நெய் அல்லது விளக்கெண்ணெய் இதை சேர்த்து இந்த கீரையை தயாரிச்சிங்கன்னா அதனுடைய உஷ்ணம் பெரிய அளவுல குறைஞ்சிரும், உடலுக்கு நன்மையே செய்யும். இந்த அரைக்கீரையில ஒரு முக்கியமான இன்னொரு ஒரே ஒரு டிராபேக் இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மூல நோய் பாதிப்புல இருக்கிறாங்க இல்லையா, அவங்க மட்டும் இந்த அரைக்கீரையை பயன்படுத்தாமல் தவிர்ப்பது ரொம்ப நல்லதா இருக்கும். மேலும் இருமல், சளி சார்ந்த இருமல் ஏற்படுறவங்க அரைக்கீரையை பாசிப்பருப்போட சேர்ந்து சமைச்சு சாப்பிட்டாங்க அப்படின்னா பரிபூர்ணமா குணமாகும். நுரையீரலால் ஏற்படக்கூடிய காய்ச்சல் கூட அரைக்கீரை சமையல்ல சாப் சேர்த்து சாப்பிட்றதுனால பரிபூர்ணமான குணம் கிடைக்கும். சிலருக்கு பசி இல்லை அப்படிம்பாங்க, வாயில சுவை இல்லை அப்படிம்பாங்க. அந்த மாதிரியான நபர்கள் அரைக்கீரையை என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழம் புளியுடன், பழம் புளி அப்படின்னா வேற ஒன்றும் கிடையாதுங்க, நீண்ட காலமான புளி. நீண்ட காலமான புளி எப்படி இருக்கும்? நல்ல கருகருன்னு கருப்பா இருக்கும். ஆனா அதை யாராவது பார்த்தா மக்கள் பெருசா வாங்குறதே இல்லை. ஏன்? புளி ரொம்ப கருப்பா இருக்கு. பொதுவா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ல நல்ல ஷைனிங்கா பேக் பண்ணியிருக்கிறத தான் வாங்குறாங்க. புதிய புளி எப்பொழுதுமே கடுமையான உஷ்ண வீரியத்தை வெளிப்படுத்தும். ஆனால் பழம் புளியில உஷ்ண வீரியம் மிக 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 குறைவா இருக்கும். எப்பொழுதுமே சமையலுக்கு இது போன்ற பழம் புளிகளை பயன்படுத்துதல் தான் சிறந்ததா இருக்கும். உதாரணமா நம்ம கருணைக்கிழங்கு வாங்கின உடனே என்ன பண்ணுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, புதுசா இருந்தா நாக்கு அரிக்கும்னு சொல்லி வீட்டிலேயே நீண்ட காலத்துக்கு போட்டு வச்சுட்டு கூட பயன்படுத்துவோம். அதற்கப்புறம் அது ரொம்ப சிறப்பா செயல்படும். அதுபோலதான் புளி என்பது புதிதாக பயன்படுத்தாமல் நாட்பட்டு பயன்படுத்துதல் உடலுக்கு நல்ல பலனை கொடுக்கும். மேலும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரசவித்த தாய்மார்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு உண்மையான வரப்பிரசாதம் அப்படிங்கிறது இந்த அரைக்கீரை தான். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு பிரசவத்திற்கு பின்பாக உடல் கடுமையான பலவீனத்தை நோக்கி போகும். அந்த பலவீனத்தை சரி செய்யக்கூடியது அரைக்கீரையாகும். அதே நேரத்துல அவங்களுக்கு சின்ன அளவுல கூட சீதளம் வந்துடக்கூடாது. ஏன் அப்படின்னா தாய்ப்பால் கொடுக்கக்கூடிய குழந்தைக்கும் அது பாதிக்கும். அதனால அரைக்கீரையில மிளகு, சீரகம், சுக்கு இதெல்லாம் பயன்படுத்தி அவங்களுக்கு உணவா கொடுக்கறப்ப சீதளமே அவங்களுக்கு ஏற்படாது. மேலும் இந்த கீரையின் சத்து தாய்ப்பாலிலும் கலந்து பிறந்த குழந்தைக்கும் கிடைப்பதால் குழந்தை ஆரோக்கியமாக வளர முடியும். இது ரொம்ப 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 முக்கியமான ஒரு அம்சமாகும். இந்த கீரையை சாப்பிட்றதுனால முத சொன்னேன் இல்லையா, அதாவது கல்லீரல் சார்ந்த பாதிப்புகளுக்கு இந்த கீரை மிக அற்புதமான பலன் அளிக்கும் அப்படிங்கிறப்ப நரம்பு சார்ந்த விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தேன் இல்லையா. சிலருக்கு என்ன ஆகும் அப்படின்னா, இந்த கழுத்து பிடரி பகுதியில நரம்பு வலி அதிகமா இருக்கும், தலையில நரம்பு வலி அதிகமா இருக்கும். இது மாதிரியான தொந்தரவு உள்ளவங்க, வாய்வு தொந்தரவு உள்ளவங்க, உடல் வலி உள்ளவங்க, வாத பாதிப்பு உள்ளவங்களுக்கு இந்த கீரையை சாப்பிட்டீங்கன்னா நீங்க மருத்துவர்கிட்ட பணம் செலவழிக்க வேண்டிய அவசியமே இருக்காது. ஆனா இந்த கீரையை நாம எப்படி கடந்து போறோம் அப்படின்னா, ரொம்ப ஒரு அற்பமான தன்மையில தான் நம்ம கடந்து போறோம். இந்த கீரை மிக மிக பயனுள்ள ஒரு நட்பா தான் நமக்கு இந்த பிரபஞ்சம் கொடுத்துருக்கு. இந்த கீரையுடைய விதையை நல்லெண்ணெயில காய்ச்சி எண்ணெயாவும் பயன்படுத்திக்கோங்க. அதே நேரத்துல இந்த கீரையை உள்ளுக்குள்ள உணவாகவும் சாப்பிடுங்க. நீங்களும் உங்கள் அன்பு உறவுகளும் உடல் நல ஆரோக்கியத்தை மேம்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். வாழையடி வாழ்க.